டிட்வா புயல் கரையை கடக்கவிருப்பதையொட்டி நாளை பொதுமக்கள் வெளியே வர வேண்டாம் என தமிழக அரசு அறிவுறுத்தியிருக்கிறது. மேலும் தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல வேண்டும் என்றும் பலவீனமான கட்டடங்கள், மரங்களுக்கு கீழே நிற்க வேண்டாம் என்றும் எச்சரிக்கை விடப்பட்டிருக்கிறது. புயல் எதிரொலியாக இன்று தமிழகத்தில் 38 மாவட்டங்களிலும் மிக கனமழை இருக்கக்கூடும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. மேலும் டிட்வா புயலானது இலங்கையை விட்டு முழுவதுமாக விலகியுள்ளது எனவும் தமிழக கடலோர பகுதியை டிட்வா புயல் நெருங்கியதாகவும் இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருக்கிறது. மணிக்கு 10 கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வரும் புயல் வேதாரண்யத்திலிருந்து 80 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. அதேபோல சென்னையிலிருந்து 290 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளது. நாளை நவம்பர் 30 ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை வட தமிழகம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் மிக கனமழை பெய்யக்கூடும் என்று எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. மேலும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளிலும் கனமழை இருக்கக்கூடும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவுறுத்தியிருக்கிறது. மேலும் தமிழகத்தில் 38 மாவட்டங்களிலும் கனமழை நீடிக்கக்கூடிய சூழ்நிலையில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர் ஆகிய மாவட்டங்களிலும் நாகை, திருவாரூர், மயிலாடுதுறை ஆகிய பகுதிகளிலும் தரைக்காற்று 75 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என கணிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து தகவல்களை பெறுவதற்கு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.